எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. இன்று திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடூழி வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்கள் கனவுகளும் லட்சியங்களும் விரைவில் ஈடேற வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களுடைய மேலான ஆதரவிற்கும் அன்பிற்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்கு இது மூணும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. இதை இந்த கதை மூலியம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஊரில் ஒரு பெரிய பணக்காரர் இருந்தார். அவர்கிட்ட ஏக்கரா கணக்கில் நிலம் இருந்தது. அதில் தென்னங்கன்று நட்டு ஒரு பெரிய தென்னந்தோப்பை உருவாக்கணும்னு ஆசைப்பட்டார். அப்போ அந்த தென்னங்கன்று நடணும்னா குழிகள் ஆழமாக தோண்டி வச்சாதான் தென்னங்கன்றுகள் நல்லா வளரும். அதுக்காக குழி தோண்டுறதுக்கு அவங்க ஒரு வேலையாளை தேடுறாரு. அந்த வேலையாள் பேர் எது வேணால் வச்சுக்கோங்க, நீங்கள் உங்கள் பிரியப்பட்ட பேர். அவர் எப்படியாச்சும் வாழ்க்கையில் முன்னேறணும்னு ஒரு எண்ணம் உள்ளவர். அவருக்கு ஒரு மேலான கடமை ஒன்று இருந்தது. என்னென்னா, அவருடைய மகளுக்கு சிறப்பாக திருமணம் முடித்து நல்ல இடத்துல திருமணம் முடித்து கொடுக்கணும், அதற்கு பணம் தேவை. இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக அவருக்கு அமைந்தது. இந்த சந்தர்ப்பத்தை நம்ம கட்டாயம் நல்லபடியாக பயன்படுத்திக்கணும். இது மூலியம் நிறையா குழிகள் தோண்டும் போது நமக்கு வருமானமும் நிறையா வரும்ன்ட்டு அவர் அந்த வேலையை ஒப்புக்கிறாரு. முதல் நாள் 20 குழி வெட்டுறாரு. பண்ணையாருக்கு ஒரே ஆச்சரியம், ரொம்ப பாராட்டுறாரு, உன்னோட திறமை ரொம்ப அபாரம் அப்படின்னு. அடுத்த நாள் அதே வேகத்தோட, ஏன்னா பாராட்டு கிடைத்தது இல்லையா, பாராட்டு கிடைத்தாலே நமக்கு ஒரு உற்சாகம் வரும் இல்லையா, அது மாதிரி அவரும் அந்த குழி தோன்றத்துக்கு போகிறாரு. அடுத்த நாள் அவரால் 18 குழி தான் தோண்ட முடிந்தது. அடுத்த நாள் அதோட கம்மி. இப்படியே இப்படியே போய் ஒரு 40-45 நாள் கழித்து பார்த்தா அவரால் இரண்டே இரண்டு குழி தான் தோண்ட முடிஞ்சது. பண்ணையாருக்கு ஒரே ஆச்சரியம், வந்த முதல் நாள் நீ அவ்வளோ சுறுசுறுப்பாக வேலை செஞ்சியே, உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு. எனக்கு ஒன்றும் ஆகலை, நான் அதே உத்வேகத்தோடு தான் நான் வேலை செய்கிறேன், ஆனால் ஏன் இப்படி நடந்ததுன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிறாரு. அப்போ பண்ணையார் பார்க்கும்போது அந்த அவர் பேர் எது வேணால் வச்சுக்கோங்க, அவர் வச்சிருந்த எக்ஸ், அவர் வச்சிருந்த மண்வெட்டி ரொம்ப மழுங்கி ஷார்ப்பாக இருந்தால் தானே நல்லா தோண்ட முடியும். மழுங்கி இருந்ததுனால அவரால் தோண்ட முடியல. அப்போ பண்ணையார் கேட்குறாரு, நீ ஏன் உன்னுடைய மண்வெட்டியை பதம் பார்த்து வைக்கலை அப்படின்னு. எனக்கு அதுக்கெல்லாம் எங்கே எஜமா நேரம் இருக்குது, என்னுடைய எண்ணமெல்லாம் நல்லபடியாக குழி தோண்டி நல்லா வருமானம் ஈட்டி என்னுடைய மகளுக்கு நல்ல இடத்துல திருமணம் முடித்து கொடுக்கணும் தான் இருந்தது அப்படின்னு. இப்படி தான் நம்மளும் வாழ்க்கையில் முன்னேறணுங்கிற எண்ணம் எப்பயும் இருக்கும். ஆனால் அதற்குரிய கருவிகள் நம்மளுடைய அறிவை தீட்ட மாட்டோம். ஒரு செயலை செய்ய அந்த முன்னேற்றத்திற்கு ஒரு தடங்கள் வரும்போது அதை ஆராய்ந்து நம்மளுடைய அறிவை பயன்படுத்தி அடுத்த வேறு என்ன யோசனைன்னு செய்யாமல் நம்ம ஒரே மெத்தடை தான் ட்ரை பண்ணுவோம். அதனால் நம்மளுக்கு வெற்றியே கிடைக்காது. வாழ்க்கையில் முன்னேறணும்னா ஒரு செயலை செய்யறதுக்கு நமக்கு உடல் வலிமை, மன வலிமை, தன்னம்பிக்கை இவை மூன்றும் வேணும். உடல் நலம் தானே முக்கியம். நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் தானே நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். அது உடல் ஆரோக்கியம் மிக முக்கியமான ஒன்று. ரெண்டாவது மனபலம். மனம்தானே எண்ணம் போல் வாழ்க்கை தானே. என்னால் முடியாது முடியாதுன்னு நினச்சா நம்மளால் வெற்றி பெற முடியுமா? அதனால் மனதையும் பலமாக வச்சுக்கணும். மூன்றாவது தன்னம்பிக்கை. நான் ஜெயிச்சிருவேன், நான் ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிற தன்னம்பிக்கை, சோர்வு இல்லாத தன்னம்பிக்கை. ஒரு செயலை செய்யறதுக்கு நம்மளுடைய அறிவை சரியாக பயன்படுத்தி வெற்றி அடையணும். இதனால் நமக்கு வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமென்றா இது மூன்றும் நம்ம முக்கியமாக இந்த மூன்றையும் நல்லபடியாக வச்சுக்கணும். உடல் பலம், மனபலம், நம்பிக்கை. எப்பயும் சொல்லுவாங்களா, கத்தியை தீட்டாத புத்தியை தீட்டுன்னு. அதனால் நம்மளுடைய அறிவையும் சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி அடையணும். இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. எப்பையும் போல் எனக்கு உங்களுடைய மேலான ஆதரவை தந்து ஆதரவு தருவீங்கன்னு நம்புகிறேன். நன்றி.